tiruppur மாவட்டம் உடுமலை அருகே சாமராயப்பட்டியில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு விழாவினை முன்னிட்டு விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் மாநில அளவிலான ரேக்லா எனப்படும் இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து 500க்கும் மேற்பட்ட இரட்டை மாட்டு வண்டிகள் இப்போட்டியில் கலந்து கொண்டன. இப்பந்தயத்தில் 200 மீட்டர், 400 மீட்டர் என்ற இரு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. குறிப்பிட்ட இலக்கை குறுகிய நேரத்தில் அடையும் இரட்டை மாட்டு வண்டிகளின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் அறிவிக்கப்பட்டிருந்தன. முன்னாள் மத்திய அமைச்சர் தயாநிதி மாறன் இரட்டை மாட்டு வண்டியில் ஏறி போட்டிகளை துவக்கி வைத்தார். ரேக்லா போட்டியில் வெற்றி பெற்ற இரட்டை மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கு சான்றிதழ் மற்றும் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் அமைச்சர் கயல்விழி, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொள்ளாச்சி ஈஸ்வரசுவாமி, ஈரோடு பிரகாஷ், tiruppur தெற்கு மாவட்ட செயலாளர் பத்மநாபன், tiruppur தெற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் ருத்ரப்பன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். உடுமலை அருகே நடைபெற்ற இந்த மாநில அளவிலான ரேக்லா போட்டியை சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் சாலையில் இருபுறமும் நின்று கண்டுகளித்தனர்.
kongu மண்டல கலாச்சார பாரம்பரிய பண்பாட்டான இந்த ரேக்லா பந்தயம் tiruppur தெற்கு மாவட்டம் சாமராயப்பட்டியில் விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் இன்றைக்கி இங்கே சிறப்பாக நடைபெற்றதுங்க. இந்த மிக பெரும் பாரம்பரிய கலாச்சார திருவிழாவிற்கு இன்றைக்கி வந்து நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் வந்து கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக பரிசுகளை வழங்கிட்டு சிறப்பு செஞ்சுட்டு போனாருங்க. இது வந்து எங்கள் பகுதியில் வந்து காலங்காலமாக தொடர்ந்து நடந்து வருதுங்க. இது மிகப்பெரிய கலாச்சார திருவிழா. ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்க வீட்டில் காளையில் வளர்த்துறத வந்து சொந்த கௌரவமாக நினச்சி பராமரித்து வளர்த்துட்டு வர்றாங்க. இன்றைக்கி காலையிலேருந்து இந்த விழா நடந்துகிட்டு இருக்குது. மொத்தம் 500க்கும் மேற்பட்ட வண்டியை கலந்துக்கிச்சு. ரொம்ப சிறப்பாக சுற்றி வட்டார 100 கிராமத்தை சேர்ந்த மக்கள் வந்து 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இன்றைக்கி பார்த்து கண்டுகளிச்சாங்க. இது ஒவ்வொரு ஆண்டும் மாதம் ஒரு தடவை தொடர்ந்து நடத்திட்டு வர்றோமுங்க. நன்றி.